Point four, ninety point six. This is Varnam F M.
வர்ணத்தின் lunch time music நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இங்க கலையகத்துல ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க. அதே போன்று பிரான்ஸ்ல இருந்து ஒரு சொந்தம் வந்திருக்கிறாரு. முதல்ல எங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு வருவோம். தாரணி, ஆஹ் இங்க ஒரு அம்மா இருக்கிறாங்க கலையகத்துல.
Lankesh, வணக்கம் அம்மா.
ஓ வணக்கம் வணக்கம்.
ம் அம்மா, ஆ இப்ப பேசுங்கம்மா. வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கிறீங்க?
ஓ வணக்கம். நான் சுகமாக இருக்கிறேன்.
ஆ, எங்க இருந்து வாரீங்க?
நான் இருபாலையில் இருந்து வரேன்.
இருபாலையில இருந்து வாரீங்க. எப்படி போகுது உங்களுடைய இருபாலையில இருந்து வாரீங்க? எப்படி வாழ்க்கையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
எல்லாம் எல்லாம் நல்லபடியாக நடக்குது.
அம்மாவுக்கு எத்தனை வயசு இப்ப?
எனக்கு அறுபத்தெட்டு வயசு.
ஆ அப்பா, அறுபத்தெட்டு வயசு. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இத்தனை வயசுலயே நீங்க இங்க வந்து இதை பார்த்துருக்கிறீங்க.
ஓ ஓ நல்லா இருக்கு.
இந்த கலையகம் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
ஓமோ பிடிச்சி
ஆஹா. என்னம்மா பாட்டெல்லாம் படிப்பீங்களாமே சொல்லிக்கிட்டாங்க உங்களோட பிள்ளைகள்லாம்.
பா இல்லை, பாட்டு நான் கேட்பேன். சில நேரங்களில் எனக்கு கவலையான பாட்டுண்டா கவலையாக இருந்தால் படிப்பேன்.
ஆ, அப்படியா?
ஓ
எங்களை எனக்காக ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்களேன்.
நான் அப்படி படிக்க இல்லையா?
ஏனம்மா ஒரே ஒரு பாட்டு படிங்களேன்.
இல்லை, குரல் சரியில்லை.
அப்படியோ? Okay okay okay.
Lankesh,
ஓ
ஆ சொல்லுங்க.
கேக்குதா நான் பேசுறது?
ஆ நீங்க பேசுறது கேக்குது, சொல்லுங்க.
ஓ
நீங்க என்ன தாரணின்னு கூப்பிட்டதும் இங்க ஒரு குட்டி தங்கச்சி குட்டி தாரணி திரும்பி திரும்பி பார்த்துட்டாங்க.
ஆ, ஆமா ஆமா.
அவங்களோட பேசலாமா?
ஆ கொஞ்சம் இருங்க வாரேன், அம்மாட்ட பேசிட்டு வந்துருவோம் நாங்க, சரியா?
சரி சரி, ஓகே ஓகே.
அஹ், சரி சொல்லுங்கம்மா, நீங்க இந்த கலையத்துக்கு வந்திருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க உங்களோட சேர்ந்து பாட்டு கேட்கறதுக்கு?
எங்கிட்ட எங்களோட மகள் சிவகலை, மகன் சிவகுமார், ம ரெண்டாவது மகன் உதயகுமார், மூன்றாவது மகள் சுமதி, நாலாவது மகள் சுதா, மற்றது பேரப்பிள்ளைகள்.
ம்ஹும். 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 ம். ம், ம், ம். ம்.
ம் பேர இல்லை.
பே- பேரை மறந்துட்டீங்களா? அ,
ம்
பரவாயில்ல, பேர பிள்ளைகள் எல்லாருக்கும் கேட்போம் என்ன?
ஓ ஓ ஓ நல்லூர் கோயிலுக்கு வந்தேன் நான்.
சரி, இப்ப நல்லூர் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க என்ன? ம் சரி.
ஓ சந் ஓ ஆமாம்.
அ, ரொம்ப சந்தோஷமா இங்க வந்தது இட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷம் சந்தோஷமா.
அ, வாழ்த்துக்களம்மா. ஓகே, ரொம்ப நன்றி நன்றி.
ஓ ஓ ஓ.
அ, அதே போன்று மறுமுனையில எங்களை பிரான்ஸ்ல இருந்து அன்புக்குரிய சொந்தம் இருக்கிறாரு, அவரையும் நாங்க இந்த நிகழ்ச்சியில் நினைச்சுக்கொள்ளணும். வணக்கம்.